இன்றைய தினம் சுதினம், சாட்சாத் பேரருளாளன் வரதன் உடைய அவதார உற்சவம். இந்த ஹஸ்த நட்சத்திரத்தை சித்திர மாச ஹஸ்த நட்சத்திரத்தை அவதாரம் பண்ணு. இந்த சித்திர மாசத்துக்கே பெருமை என்னன்னா, பெரிய பெருமாள் ரங்கநாதனுடைய அவதார உற்சவம் நடக்கிறது. அதே போல பாஷ்யக்கார், பகவத் பாஷ்யக்கார், அவரால் தான் நம்ம இந்த திவ்ய தேச வைபவங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படிதான் அவர்தும் இந்த சித்திர மாசத்திலே வருது. அதே மாதிரி நம்ம தேப்பெருமாளுக்கு முன்னாடி மூன்று பெருமாள், தீப பிரகாசர், அஷ்டபுஜ பெருமாள், வேகா சேத்து பெருமாள் எல்லாமே பார்த்தா தீப பிரகாசர் சித்திர ரேவதி, அஷ்டபுஜ பெருமாள் சித்திர ரோஹிணி, அப்புறம் வேகா சேத்து பெருமாள் சித்திர புனர்வசு அப்படின்னு இந்த மாசம் ஃபுல்லா பெரிய பெரிய பகவானுடைய அவதாரங்கள்லாம் நடந்திருக்கு. கர்மகாண்டத்திலே சொன்னப்பட்ட மாதிரி பிரம்மா யாகம் பண்ணும் பொழுது, அதுவும் ஞான காண்டத்திலே சொன்ன மாதிரி அந்தர்யாமியான பகவானுக்கே அப்படின்னு நினைச்சு ஆராதனம் பண்ண, அதுக்கு அல்ப பலன் ஸ்வர்க்கமோ பிரம்மலோகமோ கிடையாது. அதுக்கு பலன் யாரு? சாட்சாத் பகவான் தானே. அதனால பகவானே தானே அவதாரம் பண்றேராம். சுவாமி தேசிகன் சொல்லும் பொழுது, வபாஹோம பிரவர்த்தமான வளவிலே ஆயிரம் கோடி ஆதித்யர்கள் உதித்தார் போலே உத்தரவேதி மத்தியத்திலே ஒரு மகத் தேஜஸ் தோன்றியது. சுகலேசம் எண்ணிய சூழ்வினை தீர்க்கும் துணிந்தயனார் அகலாத அன்புடன் கொண்ட ஹயமேத வேதியின் மேல் புகழோங்கு பொன்மலை என்னவோர் புண்ணிய கோடியுடன் பகலோன் பகல் விளக்காக பரம் சுடர் தோன்றியதே. அந்த பிரம்மாவினுடைய பாவம் போக்க பண்ண யாகம். ஆனா பாவம் போறதுக்கு தான் இங்க யாகம் பண்றார். ஆனா சாட்சாத் பெருமாளே அகலாத அன்புடன் கொண்ட அயமேத வேதியின் மேல், அந்த மேதியிலே புகழோங்கு பொன்மலை போல் அப்படின்னு ஒரு தங்க பர்வத்தமே வரா மாதிரி தேஜஸாக ஒண்ணு தெரிய தோன்றதாம் அந்த யஜ்ஞசாலையில. சூரியனே கூட பகலோன் பகல் விளக்காக பரம் சுடர் தோன்றியது அப்படின்னு சூரியனே கூட அந்த தேஜஸை பார்த்து கண் மூடிக்கிறார். நம்மளால சூரியனை பார்க்கும்பொழுது கை வச்சுப்போம் இல்லையா, அப்பேற்பட்ட தேஜஸ். கார்த்தால விளக்கேத்தினா எப்படி இருக்கும்? மட்ட மத்தியான வெயில்ல ஒரு விளக்கேத்தினா அந்த விளக்குக்கு அந்த விளக்குக்கு தேஜஸ் இருக்குமா? அப்போ சூரியனே அந்த ஒரு கார்த்தால ஏத்தின விளக்கு போல ஆயிட்டேராம். ஏன்னா பகவானுடைய தேஜஸுக்கு வேற யாரு? அந்த பகவானுடைய தேஜஸ்னாலதானே இவாளுடைய தேஜஸே இருக்கு. அப்ப பகலோன் பகல் விளக்காக சூரியனே அப்படி ஆயிட்டார். அப்ப பரன் சுடர் எப்படின்னா புண்ணிய கோட்டி விமானத்தோட தோன்றுறான். தேவர்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, என்ன இந்த தேஜஸ்ன்னா. அப்ப பகவான் அவளுக்கும் பிரத்யட்சமாகும்படி அந்த தேஜஸை குறைச்சிக்கிறார். எப்படின்னா, சைத்ரே மாசே சிதே பக்ஷே சதுர்தஸ்யாம் திதே முனே சோபனே ஹஸ்த நக்ஷத்ரே ரவிவார சமன்விதே வபாஹோம பிரவருத்தே து பிராதः சவனகாலிகே தாதுருத்தர வேத்யந்தே பிராதுராசீர் ஜனார்தனஹ. சைத்திர மாசத்திலே சதுர்தசியிலே திதியிலே ஹஸ்த நட்சத்திரத்திலே சோபனே மங்களமான ஹஸ்த நட்சத்திரத்திலே ரவிவாரம் ஞாயிற்றுக்கிழமை வபாஹோமம் அப்படின்னு அஸ்வமேத யாகத்திலே பண்ணும் பொழுது அதுல வபாஹோமம்னு ஒரு முக்கியமான ஹோமம் இருக்கு. அது பிராதஸ்ரவணம், கார்த்தால தான் அது பண்ணுவா. அதை பிராதஸ்ரவண காலிக்கையில அந்த ஹோமம் பண்ணும் பொழுது பகவான் தோன்றாராம். எப்படின்னா, சரணாகத சம்ரக்ஷகனாய் கிருத யுகத்திலே ஜம்பூத்வீபத்திலே தட்சிண பாகத்திலே பாரத வருஷத்திலே சைத்திர மாதத்திலே சுக்லபக்ஷத்திலே சதுர்தசியிலே ஹஸ்த நட்சத்திரத்திலே பிராத்த காலத்திலே வபாஹோம சமயத்திலே உத்தர வேதிகா மத்தியத்தில் நின்றும் ஆவிர்பவித்தருளினான் வரதன். அந்த திருச்சின்னம் முழுதி தேவர்கள்லாம் பகவான் நமோ நமஹா நமோ நமஹா அப்படின்னு சொல்லி பெருமையுடைய அத்திகிரி பெருமாள் வந்தார், பேராத அருள் பொழியும் பெருமாள் வந்தார், அருமறையின் உச்சிதனில் நின்றார் வந்தார், அங்கமுடனவையாகும் அரியோர் வந்தார், திருவுரையாய் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார், திருவருளால் செழும் கலைகள் தந்தார் வந்தார், மறுவலர்க்கு மறைக்குறைக்கும் மாயோர் வந்தார், வானேரி வழி தந்தார் வந்தார் தாமே அப்படின்னு பெருமையுடை அத்திகிரியிலே பெருமாள் அவதாரம்.